100 சவரன் நகை, சொகுசு கார், வைர மோதிரம், 2.5 லட்சம் ரூபாய் ரொக்கம் என எல்லாம் கொடுத்து இராணுவத்தில் மருத்துவராக பணிபுரிபவருக்கு திருமணம் செய்து வைத்த நிலையில் மர்மமான முறையில் உயிரிழந்த வழக்கறிஞர் கவிதா இவர்தான். சென்னை கோயம்பேட்டைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி வேல்விழி தம்பதியரின் மகள் வழக்கறிஞர் கவிதா. இவருக்கும் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ அதிகாரி ஓம் கணபதியின் மகன் நாகார்ஜுனுக்கும் கடந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி திருமணம் நடந்தது. நாகார்ஜுன் ராணுவத்தில் மேஜர் அந்தஸ்தில் மருத்துவராக பணிபுரிந்து வரும் நிலையில் திருமணத்திற்கு பின்னர் மனைவியை அழைத்துச் செல்லாமல் சென்னையிலேயே விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. திருமணத்தின் போது வரதட்சணையாக 100 சவரன் நகை, மாப்பிள்ளைக்கு 13 சவரன் நகை, வைர மோதிரம், ஹாரியர் சொகுசு கார், 2.5 லட்சம் ரூபாய் ரொக்கம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டதாகவும், மாப்பிள்ளை இராணுவத்தில் இருந்து திரும்பியதும் சென்னையில் மருத்துவமனை கட்டி மருத்துவ தொழில் செய்ய போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஒரு வாரத்தில் தன்னை விட்டு பிரிந்து ஜபல்பூருக்கு சென்ற கணவரிடம் தினமும் கவிதா வாட்ஸ்அப் சாட்டிங்கில் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. எப்போதெல்லாம் கவிதாவை பார்க்க நாகார்ஜுன் சென்னை வருகிறாரோ அப்போதெல்லாம் கவிதா மிகவும் சோர்வாக காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டதாகவும் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னையில் இருந்து புறப்பட்டு கணவனுடன் கவிதா ஜபல்பூருக்கு சென்ற நிலையில் கடந்த ஜூன் 10ஆம் தேதி நள்ளிரவு 12:30 மணியளவில் மாமனார் ஓம் கணபதி கவிதாவின் தந்தையை தொடர்பு கொண்டு, உங்களுடைய மகளுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடுவதாக தனது மகன் கூறியதாக தெரிவித்துள்ளார். உடனடியாக கவிதாவின் பெற்றோர்கள் விமானம் மூலம் பெங்களூருவுக்கு சென்று அங்கு ஏற்கனவே காத்திருந்த சம்மந்தி ஓம் கணபதியுடன் ஜபல்பூர் ராணுவ மருத்துவமனையில் உள்ள கவிதாவை பார்த்த பொழுது எவ்வித அசைவுமின்றி இருந்துள்ளார். அன்றே சிறிது நேரத்தில் கவிதா இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
பின்னர் ஜூன் 11ஆம் தேதி ஜபல்பூர் ராணுவ மருத்துவமனையிலிருந்து ஜபல்பூரில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்து கவிதாவின் உடலை மாப்பிள்ளை வீட்டார் சென்னை கொண்டு செல்வதற்கான எல்லா ஏற்பாட்டையும் செய்திருக்கிறார்கள். கவிதாவின் உடலை திண்டுக்கல்லில் உள்ள உங்கள் வீட்டிற்கு கொண்டு செல்லவில்லையா என்று தட்சிணாமூர்த்தி மாப்பிள்ளையின் தந்தையிடம் கேட்டபோது, உங்கள் மகளை நீங்களே நல்லடக்கம் செய்யுங்கள், நாங்கள் விட்டுத் தருகிறோம் என்று கூறியுள்ளனர். கவிதாவின் குடும்ப வழக்கப்படி உடலை எரியூட்டி தகனம் செய்வதை அறிந்து இப்படி கூறியதாக சொல்லப்படுகிறது. பெண் வீட்டாரும் வேறு வழியின்றி துக்கம் தாழாமல் தங்கள் மகள் உடலை சென்னைக்கு கொண்டு வந்து 13ஆம் தேதி நல்லடக்கம் செய்தனர். அதன் பிறகு ஒரு வாரம் வரை மாப்பிள்ளை ஓம் நாகார்ஜுனா மற்றும் அவருடைய பெற்றோர்கள் ஓம் கணபதி, ஓம் பிரேமலதா ஆகியோர் சென்னையில் உள்ள கவிதாவின் வீட்டில் தங்கியுள்ளனர். அப்பொழுதுதான் மாப்பிள்ளை வீட்டாரின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. தனது மருமகன் ஒரு மருத்துவர் என்ற நிலையில் கவிதாவின் உடல் பாதிப்பு ஏற்பட்ட பொழுது அவர் ஏன் எவ்வித முதலுதவியும் செய்யவில்லை என்று கேள்வி எழுந்தது. கவிதாவின் மறைவின் போதும் இறுதிச் சடங்கு நடைபெற்ற போதும் எவ்வித துக்கமும் துயரமும் அவர்களிடம் காணப்படவில்லை என்பதால் சந்தேகம் வலுத்ததாக கவிதாவின் பெற்றோர் தெரிவித்தனர். கவிதாவிற்கு திருமணமான பிறகு அவரின் உடலில் எவ்வித நோயோ நோய் தொற்றோ கிடையாது என்றும் ஜபல்பூருக்கு புறப்படுவதற்கு முன்பு அரசு மருத்துவமனையில் முழு பரிசோதனை செய்த மருத்துவச் சான்று தங்களிடம் உள்ளதாக கவிதாவின் பெற்றோர் தெரிவித்தனர். இதனிடையே கணவர் நாகார்ஜுன் குழந்தை ஆரோக்கியமாக உருவாக மருந்து தருவதாக கூறி கவிதாவுக்கு போலிக் ஆசிட் மாத்திரை என்று ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதனை சாப்பிட்டதால் தனக்கு மிகுந்த சோர்வு ஏற்படும் என்றும் தனது தோழி ஒருவரிடம் கவிதா தெரிவித்துள்ளார். ஆனால் திருமணமாகி 4 மாதங்கள் ஆகியும் அவர்களுக்குள் தாம்பத்தியம் நடக்காமல் இருந்துள்ளதும் IVF சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் நாகார்ஜுன் தெரிவித்ததும் தோழிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. அப்படி என்றால் கவிதாவுக்கு நாகார்ஜுன் கொடுத்த மாத்திரை என்ன என்பது குறித்து போலீசார் விசாரிக்க வேண்டும் என்று கவிதாவின் பெற்றோர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் நாகார்ஜுனாவிற்கு மருத்துவமனை கட்ட இடம் வாங்கித்தரச் சொல்லி கவிதாவை மாப்பிள்ளை வீட்டார் டார்ச்சர் செய்து இருப்பதாகவும், கவிதாவிற்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாப்பிள்ளை வீட்டார் தொல்லை கொடுத்து வந்த நிலையில் கவிதா மரணத்தில் மர்மம் இருப்பதாக சந்தேகித்து ஜபல்பூர் காவல் நிலையத்திலும் சென்னை கோயம்பேட்டில் உள்ள காவல் நிலையத்திலும் கவிதாவின் தந்தை தட்சிணாமூர்த்தி புகார் அளித்துள்ளார்.
இது போன்ற சந்தேக மரண சம்பவங்களில் போலீசார் துரிதமாக விசாரணை செய்ய வேண்டும். பிணக்கூராய்வு அறிக்கையில் கவிதாவுக்கு தலையில் 2 இடங்களில் காயம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அந்த காயம் அவர் மயங்கி கீழே விழுந்ததால் ஏற்பட்டது என்று கணவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில், மயங்கி விழுந்தால் ஒன்று பின்மண்டையில் அடிபடும் அல்லது முன்பக்க மண்டையில் அடிபடும். அது எப்படி இரு பக்கமும் ஒரே நேரத்தில் அடிபட்டது? இது சந்தேகத்தை வலுப்படுத்துவதாக பெண்ணின் பெற்றோர் தெரிவித்தனர். மேலும் மருத்துவரான நாகார்ஜுன் அந்த பெண்ணின் செல்போனில் இருந்து பல்வேறு தடயங்களை அழித்திருப்பதாகவும் அவற்றை ரெக்கவரி சாப்ட்வேர் மூலம் கைப்பற்றுவதற்காக கவிதாவின் செல்போனை ஆய்வுக்கு அனுப்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. போலீஸ் விசாரணையில் இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பெண் வீட்டாரின் இந்த புகார் குறித்து விளக்கம் பெற முயன்றபோது கணவர் நாகார்ஜுன் மற்றும் மாமனார் ஓம் கணபதி ஆகியோர் அழைப்பை ஏற்கவில்லை. இருப்பதை மறைத்துச் செய்தாலும் இல்லாததை மறைக்கச் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.